அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் சிம்மராசினியர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்த என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது இந்த அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதி முக்கியமானவை. ஒன்று ஆடி அமாவாசை, இரண்டு தை அமாவாசை, மூன்றாவது மகாலய அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை இரண்டு முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்தராயண தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள். அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் சிம்மராசினியர் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவன் இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைக்க கடைபிடிக்க வேண்டும். அதே போல் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு. சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீத்தார் வழிபாடு பல குறிப்புகள் இருக்கின்றன. திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்து விட்டால் அவர்களை பெண் வணங்கலாம். ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம். வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும்போது வருகிறது. ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவினுடைய அருளால் தான் முடிக்க வேண்டும். அன்றைக்கு காலையில் நீராடி பிதுர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள், ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு மந்திரம் வரும். தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும். பிதுர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது. இதன் மூலமாக பிதுர் தோஷம் நீங்கி ஏழு தலைமுறைகள் சாபம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம்.